பார்த்தல அர்ஜுன், நான் எவ்வளவு ஸ்ட்ராங்னு. போட்டியில நான் தான் ஜெயிச்சேன் பாத்தியா?
நீ ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நான் தான் விட்டு கொடுத்தேன்.
ஓ அப்படிங்களா சார்? நான் பார்த்து கண்ணடிச்சு ஒரு முத்தம் கொடுத்ததும் அப்படியே கவுந்துட்டீங்க. போட்டின்னு வந்துச்சுன்னா மனசு கண்ட்ரோலா வச்சுக்க வேண்டாமா?
அழகியே, நான் தான் உங்ககிட்ட என்னைக்கோ கவுந்துட்டனே. இப்ப வரைக்கும் அந்த போதையிலிருந்து என்னால எழுந்திருக்கவே முடியல.
என்னன்னு தெரியல அர்ஜுன், நான் உன் கூட இருக்கப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். மனசும் ரிலாக்ஸ்டா இருக்கு. எதை பத்தியும் யோசிக்காம நான் தனி உலகத்துல இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. நான் என் லைஃப்ல இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஃபீலை ரியலைஸ் பண்ணதே இல்லை. Thank you Arjun. ஏய், வந்ததுல இருந்து நான் மட்டுமே பேசிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேசாம அப்படியே சைலண்டா இருக்க.
நீ பேசுற அழக ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். அந்த பிரம்மன் இருக்கானே, அவனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் நீ. இந்த உலகத்திலேயே நீ என்னை இம்ப்ரெஸ் பண்ண அளவுக்கு வேற யாருமே என்னை இம்ப்ரெஸ் பண்ணதில்ல.
ஆனா இப்படியே இருந்துட்டு இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குது அர்ஜுன். இதோட அடுத்த ஸ்டேஜ் எப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்க போகுதுன்னு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அர்ஜுன்.
ஹம், அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. ஏற்கனவே ஒருத்தி கூட கல்யாணம் ஆகி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல இது வேறயா?
என்ன அர்ஜுன், என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல, இந்த கல்யாணத்தை பத்தி யோசிச்சாலே ரொம்ப கடுப்பா இருக்கு. கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆக போகுது. ஆனா எனக்கும் சத்யாவுக்கும் இது வரைக்கும் குழந்தையே இல்லை. அது மட்டும் இல்லாம அவ அந்த ஹாஸ்பிட்டலே கட்டிக்கிட்டு அழுறா. எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் வீட்டுல பிரச்சனை. ஏன்டா கல்யாணம் பண்ணோன்ற விரக்திக்கு நான் வந்துட்டேன். அதான் நீ திடீர்னு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் மேரேஜ்னு சொன்ன உடனே நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன்.
அர்ஜுன், அந்த சத்யாவும் நானும் ஒன்னா. அவ உன் மனச புரிஞ்சுக்காதவ. ஆனா நான் அப்படிப்பட்டவ இல்ல. உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டவ. உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குவேன். நீதான் அர்ஜுன் என்னோட உலகமே. நீதான் எனக்கு எல்லாமே. என்ன ஆச்சு அர்ஜுன், இப்ப மறுபடியும் எதை பத்தி யோசிக்கிற?
ஆ, ஒன்றும் இல்லை, உன்னை கூப்பிட்டு ஈசிஆர்ல பைக்கில் ஒரு ரைடு போனா எப்படி இருக்குன்னு சின்னதாக ஒரு இமேஜின் பண்ணி பார்த்தேன்.
என்னோட அர்ஜுன் செல்லும் இமேஜின் பண்ணி பாக்குறத நான் இப்போ ரியலாவே பண்ண வைக்க போறேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அர்ஜுன், உன்னோட பைக்ல போகணும்னு.
ஹேய், இப்பவே வா.
ஆமா, இப்பதான், இங்கதான். வா போலாம். ம், வா வா அர்ஜுன், வா வா போலாம்.
ஹேய், சும்மா இருமா.
ம்.
ஹேய் துர்கா, நில்லு. துர்கா, பயப்படாத துர்கா, மாமா நான் ஒன்னும் பண்ண மாட்டேன். வீட்லயே உங்ககிட்ட அடிக்கடி பேசணும்னு ஆசைப்படுவேன்.
ஆனா அதுக்கான டைமே கிடைக்கல. அதான் உன்னை இப்போ ரோட்ல பார்த்த அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலான்னு தான். உன்னை பார்த்த உடனே என் ஃப்ரெண்டை கழட்டி விட்டுட்டு உன்னை பார்க்கணும்னு ஓடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
மாமா, நீங்க என்ன பேசுறீங்க? நான் கிளம்பணும்.
துர்கா, ஏன் துர்கா அவசரப்படுற? உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லணும், அவ்வளவுதான்.
எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க மாமா, நான் கிளம்பணும்.
நீ இப்போ என் பைக்ல என் கூட பாத்தியே, அவ என் ஃப்ரெண்டு ஆஷா. அவ எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீ கிராமத்துல வளர்ந்த பொண்ணு இல்லையா, அதனால உனக்கு இந்த சிட்டி கல்ச்சரை பத்தி அவ்வளவா தெரியாது. சிட்டில இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமான ஒரு விஷயம். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருப்பாங்க.
மாமா,
ஆ
நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சத்யாக்கா உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா நீங்க போய்.
ஹே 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 இங்கே பாரு துர்கா, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீ கண்ணால பார்த்தது ஒரு சாதாரணமான விஷயம். சரி, நீ நம்ம துர்கா வாச்சேன்னு பைக்கை ஓரம் கட்டிட்டு அப்படியே நின்று உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட அன்பா பேசுவேன்னு பார்த்தா நீ என்னடானா எனக்கு என்னமோ டிசிப்ளின் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்க. இங்க பாரு, ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிட்டாலோ இல்ல ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை பிடிச்சிட்டாலோ அவங்களாம் சிட்டில டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ்னா இங்க இப்படிலாம் இருப்பாங்க. நான் எப்படி ஆஷா கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கணும், அதே மாதிரி எனக்கு உன் கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
மாமா, நீங்க பேசுறது சரியில்லை, எனக்கு ஏதோ தப்பா படுது.
ஹே ஹே துர்கா, நீ என்ன சீரியஸ் ஆயிட்டியா? நான் சும்மா உங்ககிட்ட ஃபன்னுக்காக பிராங்க் பண்ணேன். இங்க பாரு, நீ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷனே ஆகாத. ஜஸ்ட் உன்னை பார்த்ததும் பேசணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். நீ எங்க ரெண்டு பேரும் இங்க பார்த்ததையோ இல்ல நான் உங்ககிட்ட இங்க வந்து பேசுனதையோ நீ வீட்டுக்கு போய் சத்யா கிட்ட எதுவும் சொல்லிடாத. அப்புறம் அவ தேவையில்லாம ஏதாவது தப்பா எடுத்துக்குவா. அதனாலதான் சொல்றேன்.
மாமா, நான் கிளம்புறேன்.
ம், பாய்.
துர்கா, என்னாச்சு துர்கா, ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்க? வீட்ல யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. நான் இப்படி இவ்ளோ பதட்டமா இருக்கிறதுக்கு காரணமே அர்ஜுன் மாமாவையும் உங்களையும் நினைச்சதா.
எங்களை நினைச்சா? நாங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கோம் துர்கா, அப்புறம் எதுக்கு எங்களை நினைச்சு நீ பதட்டமா இருக்க?
அக்கா, அது வந்து
துர்கா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஏதோ நீ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, ஆனா தயங்குற. என்னாச்சு உனக்கு? இங்க பார், ஏதா இருந்தாலும் உன் கூட பிறந்த அக்காவா நினைச்சு ஓப்பனா என்கிட்ட பேசு. ம்
அக்கா, இந்த வீட்ல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது நீங்க மட்டும்தான். கூட பிறந்த அக்காவா நினைச்சு சொல்லுன்னு நீங்க கேட்டதால நான் இப்ப இந்த உண்மைய உங்ககிட்ட சொல்றேன். இல்லனா எனக்கு தலைய வெடிச்சிரும். அக்கா, நம்ம அர்ஜுன் மாமாவ நான் வேற ஒரு பொண்ணோட பார்த்தேன். அந்த பொண்ணும் மாமாவும் பைக்ல ஒன்னா போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா தொட்டு தொட்டு பேசினாங்க. அத பாக்குறப்ப கொஞ்சம் தப்பா தெரியுது.
என்ன? ஏய், என் புருஷனை பத்தி என்கிட்டயே தப்பா பேசுறியா? அவரை பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
அக்கா, நான் என்ன?
போதும், நிறுத்த. எப்போ நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தியோ அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நான் உன்னை என் தங்கச்சியா தான் பார்த்தேன். அதனாலதான் நான் உனக்கு ஒவ்வொன்னுத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். இந்த வீட்டுல மத்தவங்க உன்கிட்ட நடந்துக்கிற மாதிரியே நான் உன்கிட்ட நடந்திருக்கேன். உனக்கு இந்த வீட்டுல ஆதரவாவும் ஆறுதலாவும் இருக்கிறது நான் மட்டும்தான். ஆனா அந்த நன்றியை எதை பத்தியும் யோசிச்சு பார்க்காம உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே என் புருஷனை பத்தி தப்பா பேசுவ? என் புருஷன் கோபக்காரரா இருந்தாலும் அவரோட மனசு தங்கம் மாதிரி. எட்டு வருஷமா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து சந்தோஷமா இருக்கோம். ஆனா எட்டு செகண்ட்ல நீ இப்படி காலி பண்ணிட்ட. இதுக்கு மேலேயும் என் புருஷனை பத்தி தப்பா பேசின உன்னை விட்டு வச்ச என்கிட்ட பேசின மாதிரி நீ எல்லார்கிட்டயும் போய் பேசுவ. அதனால உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னை
அக்கா!
துர்கா, துர்கா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதான் கொஞ்சம் பதட்டமாயிட்டேன்.
துர்கா, நம்ம எதை பாக்குறோமோ இல்ல எதை பத்தி நினைக்கிறோமோ அதான் நம்மளோட கனவா வரும். முதல்ல நீ தேவையில்லாம எதை பத்தியும் யோசிக்காம சூடா நான் கொண்டு வந்த காஃபிய குடி, எல்லாம் சரியாயிடும். ம், இந்தா குடி.
நம்ம அர்ஜுன் மாமாவை நான் வேற ஒரு பொண்ணோட பார்த்தேன்.
துர்கா, துர்கா, என்ன பண்ற நீ? நான் தான் எதை பத்தியும் யோசிக்காதன்னு சொன்னேன்ல, பாரு ரிலாக்ஸா உன்னால ஒரு காஃபி கூட குடிக்க முடியல.
மன்னிச்சிருங்கக்கா, நான் வேணும்னு பண்ணல, ஏதோ ஒரு ஞாபகத்துல கை தவறி கீழே விழுந்துருச்சு. அக்கா,
துர்கா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஏதோ நீ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, ஆனா தயங்குற.
கனவுல வந்து அக்கா நம்ம கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்களோ அதே கேள்வி இப்ப நேர்ல கேக்குறாங்க. அப்ப நம்ம கண்ட கனவு பழிச்சிருமா?
துர்கா, நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீ வேற ஏதோ ஞாபகத்துல இருக்க. நான் சொன்னது உன் காதுல விழுந்துச்சா? ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, ஆனா சொல்ல மாட்டேங்கிற. சொல்லு, என்ன விஷயம்?
அது வந்துக்கா, அது அது வந்து
துர்கா, என்ன ஆச்சு?
இல்லக்கா, அது வந்து ஒண்ணும் இல்ல, விடுங்க.
ஏதோ சொல்ல வந்துட்டு அதுக்கப்புறம் ஒன்னும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறியா? நீ மட்டும் அது என்னன்னு என்கிட்ட சொல்லலைன்னா இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன். ம்.
அக்கா, அக்கா, வர வர எனக்கு வாழவே பிடிக்கலக்கா.
ஏ துர்கா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
ஆமாக்கா, சின்னையாவுக்கும் என்ன பிடிக்கல. இந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே என்ன பிடிக்கல. எல்லாருமே என் மேல கோவமா இருக்காங்க. அத நினைச்சிட்டே படுத்தேனா, அதான் கண்ணை மூடி தூங்குறப்ப கனவா வந்து அலறி அடிச்சு எழுந்துட்டேன். வேற ஒண்ணும் இல்லக்கா.
உன் மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாத, சரியா?
வாங்க, நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் என்னை தேடி வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஐயா, நீங்க உண்மையிலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான சாமியார்னு நாங்க ஒத்துக்கிறோம். நீங்க சொன்ன ஒவ்வொன்னையும் எங்க வீட்டுல நடந்துட்டு இருக்கிறத பார்த்து இப்போ எங்க அக்காவே உங்களை பார்க்கணும்னு கிளம்பி வந்துட்டாங்க.
ஆமாங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி அப்படியே நடந்துச்சு. ஆனா அது எதையும் எங்களால தடுக்க முடியல. எல்லாமே எங்க கை மீறி போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல. அதான் உங்களை நேர்ல பார்த்து கேட்டுட்டு போக வந்திருக்கோம்.
மறுபடி மறுபடி தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இப்ப இங்க வந்து நின்னு அடுத்து நான் என்ன பண்ணணும்னு கேட்டா இதுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்னு நீ எதிர்பார்க்கிற?
அடுத்து என்னென்ன ஆபத்து வரும், அதை எப்படி தடுக்கணும்னு நீங்க தான் சொல்லணும். நாங்க உங்களை தான் நம்பி வந்திருக்கோம்.
ஏற்கனவே ஆபத்து உங்க வீட்டுக்குள்ளேயே இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்.
ஆனா இப்போ ஒரு மிகப்பெரிய ஆபத்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்ன சாமி சொல்றீங்க? பேருக்கு தான் கல்யாணம் ஆனாலும் இப்ப வரைக்கும் அந்த பொண்ணும் எங்க பையனும் இன்னும் தாம்பத்திய வாழ்க்கையில ஒண்ணு சேரல.
அந்த பொண்ணு உன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு சம்பந்தப்பட்ட வேற ஏதாவது சுப நிகழ்ச்சி உன் வீட்டுல நடந்துச்சா?
ஆமாங்கய்யா, அந்த பொண்ணுக்கு இப்பதான் தாலி பிரிச்சு கோக்குற விசேஷம் நடத்தணும்.
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. ஒரு முறை கழுத்துல ஏறின தாலிக்கு வீரியம் கம்மி. ஆனா மறுமுறையோ அதே தாலிய பிரிச்சு கோத்து அந்த பொண்ணு கழுத்துல ஏறினதுனால உன்னோட மொத்த குடும்பத்தையும் ஆட்டி படைச்சு நிர்கதியா நிராயுதபாணி ஆக்கிடும்.
என்னங்கய்யா சொல்றீங்க?
சத்தியத்தை சொல்றேன். நடந்துகிட்டு இருக்கிறது என்னன்னு நீ சொல்லிட்ட. ஆனா இப்ப நான் சொல்ல போறதெல்லாம் அடுத்து நடக்க போறத பத்தி.
ஐயா, தயவு செஞ்சு நீங்க சொல்றது எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யற மாதிரி சொல்லுங்க.
நான் யாரையும் சார்ந்தவனும் இல்ல, யாருக்கும் சார்ந்தும் என் சத்தியத்தை மறைக்கவும் முடியாது. உன்னோட குடும்பத்துல இனிமே ஒவ்வொரு அழிவா ஏற்பட போறது உறுதி. இதுக்கு முன்னாடி நான் சொன்னதை நீங்க யாரும் நம்பல. ஆனா அது ஒவ்வொன்னும் இப்ப உங்க வீட்டுல நடக்கிறத பார்த்துதான் நீங்க இப்ப நம்பி இங்க வந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் நான் சொல்றத நீங்க நம்புவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சாமி, வேற வழி இல்லை எங்களுக்கு. நடந்தது எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு முழுசா உங்களை நம்பி நீங்க ஏதாவது உதவி செய்வீங்கங்கிற எண்ணத்தோட தான் இங்க வந்திருக்கோம்.
<laughs> கடைசியா ஒரே ஒரு சந்தர்ப்பம் மட்டும்தான் இருக்கு. அடுத்த ஆறு நாளைக்குள்ள அந்த பொண்ணு உன் வீட்டை விட்டு வெளியில போயே ஆகணும். இல்ல நீங்க ஏதாவது சூழ்ச்சி பண்ணி கூட அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிருங்க. ஒருவேளை அந்த ஆறு நாளைக்குள்ள அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியலன்னா <laughs> அடுத்து உங்க பரம்பரையே இருக்குமான்னு சந்தேகம்தான். <laughs> அதனால இந்த ஆறு நாளைக்குள்ள அவளை துரத்துறதுக்கு உண்டான வேலைய பாருங்க. அதையாவது சரியா செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து பாருங்க.
சரிங்க ஐயா.
போங்க.
போ.
ஆ.
<laughs>